எல்லா கட்சியுமே ஊழல் கட்சி தான். ஊழல் இல்லாத கட்சி கிடையாது, வழக்குகள் இல்லாத கட்சி கிடையாது. அதனால வந்து நாங்கள் என்னன்னா ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத தூய்மையான அரசியல் செய்யணும்னு நாங்க நினைக்கிறோமா.
யாருங்க ஊழல் பண்ணா?
எல்லாத்துலயும் ஊழல்.
எதுல ஊழல்?
இப்ப கூட இடி வர்றதுக்கு காரணம் என்ன? இப்ப இடி சாராய ஊழல், விவசாய நலன்ல ஊழல், பாலம் கட்டுவதில் ஊழல், மணல் கொள்ளை ஊழல், லஞ்சம், வேலை வாங்கி தர எல்லாருக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு இவரு உள்ள போனாரு. எப்படி போனாரு?
அதுக்காக அதுக்காக நாங்க ஊழல்னு சொல்றதா?
மக்களுக்கு விளக்கம் சொல்லணும்ல.
உங்களுக்கு இப்ப கூட்டணிக்கு வர்றதுக்கு உங்களுக்கு தனிச்சு நின்ற இங்கம்மா இங்க பாரு,
ஐயையோ, ஊழல் வந்து விதை விதைச்சதே வந்து திமுக தான், திராவிட மாடல் தான். இல்லம்மா, நான் இல்லம்மா, அது அதிகம்னு சொல்லாதீங்க.
தண்டனை கொடுக்கறதுனா உடனே கொடுக்கணும்ல.
இந்த தண்டனை கொடுக்காது, தூக்கு தண்டனை, மரண தண்டனை. பெண்களை கெடுத்தால் மரண தண்டனை தான் கொடுக்கணும். அப்பதான் பயம் இருக்கும். இப்ப இவங்க எல்லாம் உள்ள போய் என்ன அப்படியே செக்கிழுக்க போறாங்களா, செங்கல் உடைக்க போறாங்களா?
சின்ன தொழில் செஞ்சு பொழைச்சுப்பாங்க.
அது அது வாழ்வாதாரம் எல்லாத்துக்கும் தான் பாதிக்கும்.
இதுவே சென்னை தாண்டினா
வாழ்வாதாரம் எல்லாத்துக்குமே பாதிக்கும்.
ஏமா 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 ஏமா, இதெல்லாம் வந்து அவர்கிட்ட கேக்குறீங்கள, மனசாட்சி உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் வரும்.
அதனால எல்லாத்தையும் கொண்டு வந்து
இவர்கள் வந்து மனசாட்சியை வித்துட்டவங்க. பணம் ஒன்றுதான் பிரதானம்.
அப்புறம்
சார், இதே சென்னையில
அவ்வளவு நல்லவங்களா நீங்க?
நாங்க நல்லவங்க தான், அதுல என்ன சந்தேகம்?
திராவிட மாடல் என்றாலே மாடல் மாடலாக உருட்டுவது.
ஆமா,
ஓகே சார், ஆனா இதே சென்னையில ஒரு
உருட்டுவாங்க பாருங்க. 26லும் நாங்கள் தான். அதை வலிச்சு நக்கிட்டு தான் போறது Tamilnadu டை. அது வரைக்கும் விடுறது இல்ல, பூராமே சுருட்டி வலிச்சு நக்கிறணும். நக்கிட்டு மக்களை பூரா ரோட்ல விட்டுட்டு இவங்க மட்டும் வெளிநாட்டுல சொத்து வாங்கிக்கிட்டு சும்மா அப்படியே வாழுவாங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்து இருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
மேம், திரு seeman அவர்கள், பாட்டாளி மக்கள், தவெக தலைவர் vijay மூவரும் கூட்டணியில அமைக்க போறதா மக்கள் பேசிக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
எந்த மக்கள்மா?
நம் Tamilnadu ஓட சேர்ந்த மக்கள் தான் மேம்,
தமிழக மக்கள் பேசுறாங்க. அது அவர்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் ஒருத்தர் பேசிக்கலாம், அவர்கள் ஆசை இருக்கலாம். 3 பேரை ஒன்னா சேர்ட்டு தவெக சரி, vijay, நம்ம அண்ணன் நாம் தமிழர், இன்னொரு கட்சி என்ன சொன்னீங்க?
பாட்டாளி மக்கள்.
பாட்டாளி. அவர் தான் பெரிய கட்சியாச்சு, அவர் கூட நாங்க சேர்றோம்.
மேம், இப்படி மக்களுக்கு நடுவுல ஒரு பேச்சுவார்த்தை அடிப்படுத்த, அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்ல இல்லம்மா இல்லம்மா, நாம் தமிழர் கட்சி வந்து எப்பவுமே தனிச்சுதான் நிற்கும்.
கட்சி இணையுமா?
ஓகே மேம், தனிச்சு நிக்கிறீங்க, தமிழை பத்தி நிறைய பேசுறீங்க. ஆனா நீங்க எப்போ ஆட்சிக்கு வரப்போறீங்க? திரு seeman அவர்கள் எப்போ ஆட்சிக்கு வரப்போறாரு? இதுல எதிர்கட்சி தலைவராகவாது ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆனா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் மக்களுக்காக?
நாங்க தொடர்ச்சியாக வந்து மக்களை சந்தித்து கொண்டிருக்கோம். மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நெருங்கிய உறவு இருக்கு. நாங்க வந்து மற்ற மற்ற கட்சிகளை தேடி போறது இல்லம்மா. கூட்டணி வேணாம் எங்களுக்கு. ஏன் கூட்டணி வேணாம்னு சொன்னா, மற்ற மற்ற திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், bjp ஆகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், எல்லா கட்சியினுடைய கொள்கைகளும் வேறு.
மேம், இப்போ உங்க கட்சியோட கொள்கை என்னது? மக்களுக்காக உங்க கொள்கை தனித்துவமா நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
தனித்துவம்னாமா எல்லா கட்சியுமே ஊழல் கட்சி தான். ஊழல் இல்லாத கட்சி கிடையாது, வழக்குகள் இல்லாத கட்சி கிடையாது. அதனால வந்து நாங்கள் என்னன்னா ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத தூய்மையான அரசியல் செய்யணும்னு நாங்க நினைக்கிறோமா. திராவிடம் கலக்காத ஒரு ஆட்சி செய்யணும். தமிழர் கட்சி, தமிழ் மக்களுக்கான கட்சி, தமிழர்களுக்கான கட்சி.
ஓகே மேம்.
நாங்க எந்த தவறும் செய்யாதவர்கள், புதியவர்கள் எங்கள் கட்சியில இருக்காங்க.
மேம், இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தா ஊழல் இல்லாத ஒரு இது நாடா உருவாக்குவோன்னு சொல்றீங்களா? இப்போ இருக்கிற ஆட்சியில ஊழல் நடக்குதுன்னு சொல்ல வர்றீங்களா?
ஊழல் மட்டும்தான் நடக்குது. ஊழல் இல்லாத கட்சி எது சொல்லுங்க? எந்த கட்சி மீது, எந்த எம்எல்ஏ மீது, எந்த எம்பி கட்சியில உள்ள எந்த எம்பி மீது வந்து வழக்கு இல்லைன்னு சொல்லுங்க. எல்லா வழக்கும் இருக்கு.
ஏம்மா, நீங்க ஜெயிச்சு நீங்க ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது நீங்க ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிச்சு வந்தாலோ நீங்களும் ஊழல்னு தான் உங்களுக்கு முத்திரை குத்துவாங்க. அதனால நாங்க ஊழல்வாதின்னு நீங்க போற போக்குல என்னமோ சொன்ன மாதிரி ஏதோ சொல்லுவான். மாடு மேய்க்க போனோமா மச்சானுக்கு பொண்ணை தேடணுமாங்கிற மாதிரி பேசுற.
சரி, இப்படி இப்படி பேசி பேசி பேசிதான் இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வரும்போது
திமுக முனைவர் முன்னோடி இப்பதான் பேசுவாரு. திமுக கட்சியில உள்ளவங்க யாரு வந்து ஊழல் செய்யலன்னு சொல்லுவீங்க நீங்க?
யாருங்க ஊழல் பண்ணா?
எல்லாத்துலயும் ஊழல்.
எதுல ஊழல்?
இப்ப கூட இடி வர்றதுக்கு காரணம் என்ன? இப்ப இடி சாராய ஊழல், விவசாய நலன்ல ஊழல், பாலம் கட்டுவதில் ஊழல், மணல் கொள்ளை ஊழல், லஞ்சம், வேலை வாங்கி தரேன் எல்லாருக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு இவரு உள்ள போனாரு. எப்படி போனாரு? வேலை வாங்கி தரேன் பணம் வாங்கிட்டு பாலாஜி போனாரு உள்ள. ராஜேந்திர பாலாஜி அவரு. யார் அவரு?
செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி சொல்றாரு பாருங்க. லஞ்சம்னு சொன்னா செந்தில் பாலாஜிங்கிறாரு பாருங்க.
இங்க பாருங்க, அவர் எங்க ஆட்சியில இல்லம்மா, அது முந்தைய
செய்யலன்னு சொன்னார்ல.
ஆனா சார், இப்போ உங்க கட்சியில இருக்கிறவங்க தான்.
அதிமுக ஆட்சியில.
அண்ணா திமுக ஆட்சியில இருந்தாலும் வழக்கு போட்டது திமுக.
ஆமா மேம்.
அவர் வர்றாருல்ல, அவர் தான் இது லஞ்சம் வாங்கியிருக்காரு, ஊழல் பண்ணிருக்காரு, அவர் மேல திமுக தான் வழக்கு போட்டிருக்கு. அவர் இங்க வரும்பொழுது என்ன செய்யணும் நீங்க? ஏய், நீ ஒரு ஊழல்வாதி, நாங்கள் வந்து சுத்தமான கைகள், கரைப்படியாத கைகளாக இருக்கிறோம் திமுக அரசு, நீ திமுக கூட்டணி சேர்றதுக்கு நீ ஊழல்வாதி சொல்லிட்டு வருத்தி இருக்கணும்ல.
Yes ma'am.
ஏன் சேர்த்தீங்க?
Sir, உங்க பத்தி ஊழல் சொல்றாங்களே, அதை பத்தி ஏதாவது சொல்றீங்களா
ஏங்க அவரு அந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாருமா. கொடுத்ததுனாலதான் நாங்க அவரை சேர்த்துக்கிட்டோம். என்ன யாருகிட்ட பணம் வாங்கி அவர் வாங்கல, அவர் வாங்கலம்மா, அவருடைய பிஏக்கள் வாங்கியிருந்தானுங்க.
அப்ப எப்படி கேஸ் வந்துச்சு?
அந்த பணத்தை இவர் திருப்பி கொடுத்தாரு.
சரி,
பணத்தை எப்படி திருப்பி கொடுத்தாரு? அப்ப வாங்கியிருக்க போய் தானே திருப்பி கொடுத்தாருன்னு நீதிமன்றம் புடிச்சுக்கிருச்சு. அதுதான் வழக்கு.
அதாவது எப்படி வேணா திருப்பாங்கம்மா. இவங்க வந்து எந்த தவறையுமே ஒத்துக்கிறதே இல்லை.
சார்? இதை பத்தி உங்களோட கருத்து என்னது சார்?
எந்த தவறையுமே நாங்க செஞ்சோம் ஆமான்னு ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுவாங்க. மக்களை வந்து இன்னமும் மடையர்களா நினைக்காதீங்கன்னு. 2025 வந்துட்டு மக்கள் எல்லாம் இப்ப விழிப்புணர்வுல இருக்காங்க. இளைஞர்கள் இப்ப வந்து பாக்குறாங்க. நீங்க ஏதோ எங்க அம்மா அப்பாவெல்லாம் ஏமாத்துறீங்க, அந்த மாதிரி இப்ப ஏமாத்த முடியாது. இப்ப எல்லாம் டிஜிட்டல் யுகம். அப்படி ஹைகோர்ட்டுன்னு அடிச்சா வருது, சுப்ரீம் கோர்ட்டுன்னு அடிச்சா வருது, அமெரிக்கா அதிபர் பேர் போட்டா நீங்க என்ன சாப்பிட்டாருன்னு வருது. உலகம் வந்து அப்படி ஆயிடுச்சு. நீங்க சும்மா அந்த பழைய காலத்துல வந்து எறும்பு வந்து சாக்கு தின்ன கதையும் ஏதோ உரத்தை வந்து எலி தின்ன கதையும் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
சார், ஆட்சியில இருக்கிற நீங்க தான் ஊழல் பண்றீங்கன்னு உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
ஏம்மா, ஊழல்னாலே என்னன்னு தெரியாதும்மா திமுகவுக்கு.
ஆமா
நாங்க ஊழல் பண்ணதே இல்லை.
ஆமா ஆமா,
ஊழல்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது. எந்த வழக்கும் ஊழல்னு சொல்லிட்டு இதுவரை நீதிமன்றம் வந்து ஃபைனல் சுப்ரீம் கோர்ட் வந்து எங்களை ஊழல்வாதிகள்னு முத்திரை குத்தலை.
குத்துவாங்க சுக்குடி சீக்கிரம்
அதெல்லாம் இங்க பாருங்க, முத்திரை குத்தட்டும் அன்னைக்கு நீங்க பேசலாம். அது வழி நீங்க பேசாம இருக்கிறது நல்லது.
இல்லையா? நான் இப்ப அந்த காரணம் சொல்றதுக்கான காரணம் வந்து அந்த அம்மா கேக்குறாங்க, நீங்க ஏன் வந்து அதிமுக திமுக bjp யோட கூட்டணி போகலன்னு கேக்குறாங்க. அப்ப உங்களுக்கு ஏன் போறேன்னு அந்த பாப்பாக்கு விளக்கம் சொல்லணும்ல, மக்களுக்கு விளக்கம் சொல்லணும்ல.
அதுக்காக நாங்க ஊழல்னு சொல்றதா? உங்களுக்கு இப்ப கூட்டணிக்கு வர்றதுக்கு உங்களுக்கு தனிச்சு நின்ற இங்கம்மா இங்க பாரு, நீங்க தனிச்சு நின்றா உங்களுக்கு வெள்ளாம விளையுது.
ஐயையோ, ஊழல் வந்து விதை விதைச்சதே வந்து திமுக தான், திராவிட மாடல் தான்.
மேம், இப்போ நாங்க நம்பலாமா உங்களோட ஆட்சி இப்போ நடக்குது அப்படின்னா
அதனால
26ல எங்க ஆட்சி வரணும், மக்கள் மனசு வைக்கணும்.
கண்டிப்பா ஊழல் நடக்காதா? மக்கள் மனசு வைக்கிறது சரி மேம், உங்க ஆட்சியில ஊழல் நடக்காது அப்படின்றத மக்கள் எப்படி நம்புறது?
நடக்காதுமா, நடக்காதுமா, நடக்காம பாத்துக்கணுமா. அதுதான் எங்க தலைவருடைய கொள்கையே. அதுதான் நாங்க வந்து கட்சி ஆரம்பிச்சதோட நோக்கமே வந்து ஊழலை எதிர்த்து, லஞ்சத்தை எதிர்த்து, மக்கள் வந்து படும் கஷ்டங்களை பார்த்து அப்படிதான் வந்து எங்க அண்ணன் seeman வந்து கட்சி ஆரம்பிச்சாரு.
மேம், ஒருவேளை ஊழல் ஒண்ணு நடந்துட்டா என்ன பண்ணுவீங்க உங்க கட்சியில இருந்து?
அப்ப வந்து தொடர்ச்சியா உடனே கட்சியில தூக்குவோம், வேற என்ன பண்ண முடியும்? அவன் நாங்க வந்து கொலையெல்லாம் பண்ண முடியாது. கட்சியில இப்பவே பாருங்க, இப்ப கூட அண்ணன் கேட்பாரு, உங்க கட்சியில திடீர் திடீர்னு ஏன் வெளில போறாங்க? இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது அண்ணன் வெளியே தூக்கி போட்டுருவாரு. அது நான் என்ன சொல்றேன், எல்லாருமே வந்து உத்தமர்களா இருக்க மாட்டாங்க.
ஓகே மேம்.
அதாவது தேன் எடுக்கிறோம் கையை நக்குவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இவர்கள் வந்து தேன் கூட்டே திருடுவாங்க திமுக காரர்கள்.
சார், அந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அது சரிதானா? ஆயுள் தண்டனைங்கிறது குறைஞ்ச அதிகபட்சம் 12 வருஷமாவது அவங்க ஜெயில இருக்க மாதிரி இருக்கும். இந்த தண்டனை போதுமானதா இருக்குமா? இல்ல இதை பத்தி உங்களோட வேற ஏதாவது கருத்துக்கள் சொல்ல விரும்புறீங்களா?
இல்லைம்மா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து போதாதும்மா. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும்மா. இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒரு தூக்கு தண்டனை கொடுத்தா தான் அதை எடுத்துக்காட்டாக வச்சு வேற எவனும் இனிமேல் இந்த போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டாங்க. இது வந்து ஆனால் அவங்க நீதிமன்றம் கொடுத்தது வந்து அது சரின்னு சொன்னாலும் கூட எங்கனை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட என்னுடைய அபிப்பிராயம், இது போன்ற நபர்களுக்கு வந்து தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். அதுதான் சரியான தண்டனை.
ஆனா சார், இந்த கேஸ் கிட்டத்தட்ட ஒரு 5 மாசத்துலயே ஹையரிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பொள்ளாச்சி கேஸ் கிட்டத்தட்ட 9 வருஷமா வந்திருந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஏம்மா, பொள்ளாச்சி கேஸ் வந்து அவர் வந்து என்ன பண்ணார்னா, அவங்க பல குல்மால் பண்ணாங்க. admk ஆட்சியில் வந்து அது நடந்தது. 9 ஆண்டு ஆச்சு. அந்த 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தான் நடந்தது. அதில் வந்து ரொம்ப கிளவராக என்ன பண்ணிட்டார் எடப்பாடியும் அவருடைய ஜெயராமன் சொல்லிட்டு அவர் டெப்டி ஸ்பீக்கராக இருந்தார். அவருடைய பையன் அதில் இன்வால்வ்டு. அந்த பையனெல்லாம் கட் பண்ணி விட்டு அந்த எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட்டை போட்டு, அதை சார்ஜ் ஷீட் எஃப்ஐஆர் போட்ட உடனே இவங்க யாரும் இன்னும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த வழக்கை தெளிவாக சிபிஐக்கு மாற்றி விட்டாச்சு. சிபிஐ விசாரிச்சான் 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 விசாரிச்சு கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. அது இதே மாதிரி ரெட்டை ஆயுள் தண்டனை தான் கொடுத்துருக்காங்க.
ஆனா அது கிட்டத்தட்ட 9 வருஷங்கிறது ரொம்ப அதிகம் இல்ல சார்?
நான் என்ன சொல்றேன்னா, இல்லம்மா அது அதிகம்னு சொல்லாதீங்க.
தண்டனை கொடுக்கறதுனா உடனே கொடுக்கணும்ல.
இந்த தண்டனை கொடுக்காது, தூக்கு தண்டனை, மரண தண்டனை. பெண்களை கெடுத்தா மரண தண்டனை தான் கொடுக்கணும். அப்பதான் பயம் இருக்கும். இப்ப இவங்க எல்லாம் உள்ள போய் என்ன அப்படியே செக்கிழுக்க போறாங்களா, செங்கல் உடைக்க போறாங்களா, இல்ல மரத்தை வெட்ட போறாங்களா, இல்ல சட்டிப்பானை செய்ய போறாங்களா? ஒண்ணும் இல்ல. நல்லா படுத்து அப்படி தூங்கிட்டு கோட்டரு, கோழி பிரியாணி, பீடி, சிகரெட்டு எல்லாம் உள்ள போகும், எல்லாமே உள்ள போகும். நல்லா ஜாலியா ஜிம்கானாவா இருப்பாங்க.
மேம், இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு நம்பலாமா?
நினைச்சவங்க பார்க்க போகலாம். இருக்க கூடாதுமா, இருக்காதான்னு கேட்காது, இருக்க கூடாது. இது வந்து ஒரு நம்ம நாட்டுல வந்து ஒரு அரசியல் வந்து மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். ஒரு தலைவன் என்பவன் வந்து அந்த அரணாக இருக்கணுமா. தலைவன் நல்லா இருந்தாதான் பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
ஓகே
நாட்டு மக்களை வந்து பார்க்கணும். கொள்கை எங்களுடைய வரைவு வந்து புத்தகமே வந்துருச்சு, புத்தகமே எங்கள்கிட்ட இருக்கு. அந்த வரைவு அரசியலுக்கு வந்தால் என்னென்ன செய்யணும், மலையை காக்கணும், மண்ணை காக்கணும், கடலை காக்க வேண்டியதா இருக்கு, மக்களை காக்க வேண்டியதா இருக்கு, ரோட்டை காக்க வேண்டியதா இருக்கு, மரத்தை காக்க வேண்டியதா இருக்கு. இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டாங்கம்மா.
மேம், அப்ப கண்டிப்பா ஆட்சிக்கு வந்தா இந்த மண் அள்ளுறது, மரம் வெட்டுறது எல்லாமே
அவர்களுக்கு வந்து எல்லாம் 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 இப்போ நாங்க தான் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். மண் அள்ளுறதை நாங்க தான் போராடுறோம், மலையை உடைக்கிறதுக்கு நாங்க தான் போராடுறோம்.
ஓகே சார். ஆனா ஆட்சியில உள்ள நீங்க
ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் மீது கை வச்சா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
போராட்டம் சும்மா இல்ல, எல்லாம் மாமூல் வாங்குறதுக்கு தான். வேற என்ன?
ஆமா ஆமா ஆமா. யாரு கொடுக்குறா?
லாரியை மட்டும்
சார் அவங்க சொல்றது
யாரு கொடுக்குறா?
காசு, மணல்.
ஆட்சியில உள்ள நீங்க இதெல்லாம் இப்போ பண்ணல, எல்லாரையும் மண்ணில் விடுறீங்க, மரம் வெட்ட விடுறீங்க, தண்ணி வந்தாலும் மக்களுக்காக நீங்க எதுவும்
ஆமா
ஏமா அந்த அம்மாவுக்கு தான் இது ஏதோ ஒரு இதுல பேசுறாங்க.
பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஆமா,
மண் இல்லைன்னாக்கா எப்படிம்மா வீடு கட்ட முடியும்?
அதானே.
ஜல்லி இல்லைன்னா எப்படிம்மா வீடு கட்ட முடியும்?
ஆனா சார் மக்களோட
ரோடு எப்படிம்மா போட
இதுதான்
அது வந்து ஒரு பணக்கார மக்கள், ஒரு நடுத்தர மக்கள், கிட்டத்தட்ட வறுமை கோட்டுக்கு
முடியும்?
இதுதான் இதுதான் திராவிட மாடல்.
கீழே வாழ்ற மக்களோட நிலைமையும் பார்க்கணும்ல.
இங்க பாருமா, பார்க்கலாம். வீடு கட்டணும்னா ஜல்லி மணல் வேணுமா?
சரி, வேணும்.
வேணும் சார், வாழ்றதுக்குன்னு சில அடிப்படை தேவைகள் இருக்குல்ல சார்.
ஆமா, வாழணும். அதுக்கு என்ன வாழ்றதுக்கு மக்கள் என்ன மண்ணை தின்னா வாழ்றாங்க? அரிசி சோத்தை தானே தின்றாங்க.
ஆமா சார், ஆனா அவங்களுக்கான ஒரு
அப்புறம் மண்ணு
அது ஆமா.
சரியான நீங்க
இங்க பாருமா,
இங்க பாருங்க,
இடஒதுக்கீடு நீங்க
இங்க பாரு,
அவங்க பேசி வர முடியாது.
கொடுத்துருக்கணும்ல சார்.
மக்கள் வந்து அவங்க நல்லா தான் இருக்காங்க. இவங்க மாமூல் வாங்குறதுக்காக எங்களை வந்து மலையை தின்னுபுட்டோம், ஆத்தை தின்னுபுட்டோம், கூவம் ஆக்கி போட்டோம், குடிசை ஆக்கி போட்டோம்னு சொல்லி ஏதாவது கதை விட்டுட்டு
ஆமா.
சார் அது மக்களே தானே சொல்றாங்க, எங்களுக்கு இந்த வசதி எல்லாம் இன்னும் கிடைக்கல அப்படின்னு ஒரு சில இடத்துல மக்களும் தான் முறையிடுறாங்க.
இருப்பாங்க.
மக்கள் சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க, மக்கள் காரி துப்புறாங்க,
ஆமா
ஏமா ஒரு விஷயம்
துப்புறாங்க,
சார், அதுக்கு என்ன பண்றது?
ஒரு விஷயம் ஒரு விஷயம்
இதுக்கு நீங்க மக்கள்
துப்புறாங்க காரி.
ஏ சும்மா இருமா, ரொம்ப
மண்ணையா சாப்பிடுறாங்க அப்படின்னு
ஆமா, உங்க
ஓவரா பேசுற.
கேக்குறீங்க.
ஆட்சியில வந்து அவலங்கள், ஆட்சியில அவலங்கள், உங்கள் ஆட்சியின் அவலங்களுக்கு சாட்சி அனகாபுத்தரே சாட்சி.
ஆமா, என்ன ஆட்சியில் ஆகணும்? சும்மா எங்க இங்க பாரு, இங்க பாருங்க,
அனகாபுத்தூர்ல மக்களை எல்லாம் இடிச்சு ஊட்டெல்லாம் தரமட்டமாக்கி அந்த மக்கள் அப்படியே தரவெளி கோரமா சாபம் விடுது. ஸ்டாலினுக்கு சாபத்தை அள்ளி அள்ளி விடுது.
வா மண்ணை கூட அள்ளி தூத்துறாங்க தூத்துறாங்க.
அந்த தூத்துறாங்க தூத்துறாங்க. 60 வருஷமா இருக்காங்கண்ணா.
ஏன்னா புறம்போக்குல குடியிருப்பாங்க, அரசு இடத்துல குடியிருப்பாங்க. அதை காலி பண்ணணும்னாக்க எல்லாமே பண்ணுவீங்க.
ஏன் 60
உங்க வீட்டுல வந்து
சார் அரசு இடத்த நீங்க காலி பண்ணணும்னா
வருஷமா தெரியல உங்களுக்கு புறம்போக்குன்னு? ஓட்டர் ஐடி கொடுத்தப்ப உங்களுக்கு தெரியல, ஆதார் கார்டு கொடுத்தப்ப தெரியல.
அதெல்லாம் எப்ப தெரியுதோ எப்பதாம நடவடிக்கை எடுக்க முடியும். எப்ப தேவையோ அதுக்குதான்.
சார், அவங்க அரசோட இடத்துல இருக்கக்கூடாதுன்னா அவங்களுக்குன்னு தனியா ஒரு இடம் ஒதுக்கி இருக்கணும்ல சார்.
ஒதுக்கி எல்லாம் கொடுத்தாச்சுடா.
ஒதுக்கி கொடுத்துருக்காங்கம்மா.
ஒதுக்கி கொடுத்துருக்கு.
ஒரு தூரமா ஒரு ஊரை விட்டு ஒதுக்கி, சென்னையை விட்டு, சென்னைன்னா அதை விட்டு வெளியில.
ஒதுக்கி கொடுத்து தான் காலி பண்ணிருக்கு. ஒதுக்கி கொடுத்த பாதி பேர் போயிட்டாங்க, மீதி பேர் போகல. அவங்கள தான் காலி பண்ணிருக்கு.
அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கும்ல சார். இப்ப சென்னைனா அவங்க ஏதாவது சின்ன சின்ன தொழில் செஞ்சு பொழைச்சுப்பாங்க.
அது அது வாழ்வாதாரம் எல்லாத்துக்கும் தான் பாதிக்கும்.
இதுவே சென்னை தாண்டினா
வாழ்வாதாரம் எல்லாத்துக்குமே பாதிக்கும்.
ஏமா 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 ஏமா, இதெல்லாம் வந்து அவர்கிட்ட கேக்குறீங்கள, மனசாட்சி உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் வரும்.
அதனால எல்லாத்தையும் கொண்டு வந்து
இவர்கள் வந்து மனசாட்சி வித்துட்டவங்க. பணம் ஒன்றுதான் பிரதானம். திமுக என்றாலே வந்து திராவிட மாடல் கட்சி என்றாலே மக்கள் மீது அக்கறையோ பாசமோ நேசமோ எதுவும் கிடையாது. ஓட்டு வாங்குறப்ப மட்டும் மக்கள்கிட்ட வருவாங்க, சுடுவாங்க பாருங்க. அப்போ தோசை சுடுவாங்க, இட்லி சுடுவாங்க, பூரி சுடுவாங்க. இப்போ மக்கள் இருக்கிற வீட்டே சுட்டுட்டாங்க. மக்கள் அந்த இடத்தை இடிச்சு என்ன பண்ண போறீங்க?
மக்கள் வாழ்ற இடத்தை இடிச்சு அவங்கள ரோட்ல விட்டுட்டு நீங்க அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஏமா இந்த சும்மா இந்த
அது சொல்லுங்க.
சார் அவங்களுக்கு இடம்
துள்ளெல்லாம் துள்ளாதீங்க.
என்ன சொல்லாதீங்க, என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
ஓகே, சார் நடுத்தர கோட்டு கீழே வாழ்றவங்க ஓகே சார். ஆனா ரீசெண்டா மதுரையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்துல mkstalin அவர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம கட்சியில இருந்து ஒருத்தர் தொண்டர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஒரு தொண்டருக்கு உங்களால 10 லட்சம் கொடுக்க முடியும்னா ஒரு சாதாரண நடுத்தர மக்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ற மக்களுக்கு ஒரு சிட்டிக்குள்ள உங்களால ஒரு இடத்த கொடுக்க முடியாதா
முடியாது.
சிட்டிக்குள்ள இடம் எங்க இருக்கு? இருந்தா தானே கொடுக்க முடியும்.
சார்? அரசுக்கு சொந்தமான இடங்கள்
எல்லாத்தையும் தான் நாங்க
அரசுக்கு
அப்படின்னு
சுட்டுட்டோமே.
சொந்தமான இடம் அது எங்க அரசுக்கு தேவைப்படுது இல்ல.
ஆமா
அரசுக்கு தேவையான இடங்களை அரசு எடுத்துக்கிறோம். இப்ப பரந்தூர் விமான நிலையம்னா விமான நிலையம் இந்த பாரு, இந்த பொய்யெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பொய் பொய்.
ஆமா. ஏன்னா காசா கிராண்ட் கொடுக்கணும், அத காசா கிராண்டுக்கு விக்கணும், பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் எழுப்பணும். போய் போய் பாருங்க, போர்டு போட்டு ரோடு போட்டீங்க.
ஆமா, காசா கிராண்டுக்கு இவங்க சார் சும்மா இருமா. காசா கிராண்டுக்கு அதுல எப்படி தனியா இருக்கு, நாங்க எப்படி தார வர்க்கு கொடுக்க முடியும்? அரசு இடம் அரசுக்கு தான் சொந்தம்.
ஐயோ அவ்வளோ நல்லவரா,
அப்புறம்
சார் இதே சென்னையில
அவ்வளோ நல்லவங்களா நீங்க?
நாங்க நல்லவங்க தான், அதுல என்ன சந்தேகம்?
திராவிட மாடல் என்றாலே மாடல் மாடலாக உருட்டுவது,
ஆமா
ஓகே சார்.
உருட்டுவாங்க பாருங்க.
ஆனா இதே சென்னையில ஒரு ரீசெண்டா வெள்ளம் வந்தப்போ மக்களுக்கு எல்லாம் ஒரு குடும்பத்துக்கு 6000 அந்த மாதிரி கொடுத்தீங்க. ஆனா உங்க கட்சியில இருந்து ஒரு தொண்டர் இருந்துட்டா 10 லட்சம் கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க. ஒரு சாதாரண மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இந்த அளவுக்கு பாகுபாடு இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஏமா, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோமா. கட்சியில வந்து இறந்துட்டாக்க, விபத்துல இறந்தாக்க 10 லட்சம் கட்சியில உள்ளவங்களுக்கு தான்
விபத்துல இறந்தாலா சாதாரணமா இறந்தாலா என்னமா அது?
விபத்துல இறந்தாமா?
கொடுக்குறோம்.
இல்ல இல்ல, விபத்துல இறந்தா மட்டும் சொல்லிருக்காங்க.
சாதாரணமா இறந்தா ஆக்சிடென்ட் ஆகணும், பஸ்ல அடிபட்டு சாகணும், இல்ல பைக்ல அடிபட்டு சாகணும், லாரியில அடிபட்டு சாகணும்.
இந்தாமா சும்மா இரு, ரொம்ப ஓவரா பேசுற.
அப்படி இல்ல கேக்குறேன், அப்படி செத்தால் மட்டுமா?
அந்த மாதிரிதாம்மா.
வீட்டுல வந்து ஒரு உடம்பு சரியில்லாம இருந்தா அடிபட்டு செத்தா சரிங்க, நல்ல
அப்படிலாம் இறந்தா கொடுக்க மாட்டாங்க.
ஆகையினால இது வந்து நாங்க எங்க கட்சியின் சார்பா தான் கொடுக்குறோமே தவிர அரசு பணம் இல்லை.
சட்டம்.
இப்ப 3000 கொடுக்குறோம், 6000 கொடுக்குறோங்கிறதெல்லாம்
ஆமா சார், கட்சியில அவங்க ஏற்கனவே ஒரு நல்ல போஸ்டிங்ல நல்ல ஒரு பொசிஷன்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கு போதுமான அளவு வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு அந்த காசை ஒரு சாதாரண மக்களுக்கு கொடுக்கலாமேங்கிறேன்.
அது கட்சிக்கு தெரியும். அது எங்க கட்சி ஃபண்டுல இருந்து கொடுக்குறோம். அது எங்க தலைவர், எங்க செயற்குழு பொதுக்குழு முடிவு பண்றது. அது வந்து நான் ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் தான் வந்து அரசாங்கத்தின் சார்பாக இப்போ டெய்லி மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறோம், இலவச பஸ்ஸு கொடுக்குறோம், காலை உணவு திட்டம்
இத ரெண்ட சொல்லியே ஓட்டுங்க,
ஆமா சார்.
எல்லாமே கொடுக்குறோம்ல.
பெரிய ராமம் போட்டீங்க.
சார் அதுக்கும் ரீசெண்டா ஒரு கம்ப்ளைண்ட்
ஓசி ஓசி
இப்ப நீ காலேஜ்ல இருந்து வந்திருக்க, உனக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்களா?
வந்திருந்தது. அதெல்லாம் வாங்கினவங்க தான் சார். ஆனாலும் இப்போ
அப்புறம் பாத்துக்கோ, இதெல்லாம் வா சொல்லு.
சார் பஸ் சில ஸ்டாப்ல நிக்க மாட்டேங்குது. முன்னாடி ஒரு 1 இயர் பேக் சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃப்ரீயா தானே வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ற இடத்துல இருந்து எந்திரிக்க சொன்னாங்க.
நக்கலு நக்கலு.
நக்கலா பேசுறாங்க, மதிக்க மாட்றாங்க. லேடிஸ் நிக்கிறதுக்கும்
நீங்க எழுத்து பேசணும். எவன் இந்த நாய் சொல்லுச்சு, கண்டக்டரோ டிரைவரோ சொன்னான்னா,
ஆ ஆ ஆ
சார் எத்தனை பேரை எதிர்த்து பேசுறது
டேய் இது உங்க அப்பா வீட்டு வண்டி இல்லடா, எங்க வண்டி, உனக்கு நாங்க தான்டா சம்பளம் கொடுக்குறோம், ஒழுங்கா மரியாதையா வண்டியை ஓட்டு, நான் இங்கதான் உட்காருவேன்னு சொல்லணும்.
ஆ ஆமா ஆமா. சொல்லிட்டு என்ன பண்ணணும், உள்ளேயே பஸ்ஸுக்குள்ளேயே மண்டையை உடச்சுக்கணும். அப்ப திமுக வந்து பார்த்து கட்டு போட்டுரும்.
ஆமாண்டே உடச்சுதான். ஏமா எத்தனை பேர் வண்டியில வருவாங்க? அத்தனை பெண்களும் ஒண்ணு சேர்ந்தா 2 பேரு தானே.
சொல்லணும், சட்டத்தை போடுங்கண்ண, அவமதிக்காதீங்க பெண்களை சொல்லிட்டு உங்க ஆட்களை அம்மா அவமதிக்கிறாங்க.
சும்மா இருமா. அதெல்லாம் ஏற்கனவே பண்ணியாச்சு. இப்ப கேமரா ஃபிட் பண்ணிருக்குடா. இப்ப எல்லா பஸ்லயும் கேமரா ஃபிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
இந்த மாதிரி எல்லாம் தவறு நடக்குதுன்னு சொன்னதுனாலதான் கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோம். அதனால இது போல தவறு நடக்காது.
ஓகே சார், இப்போ பஸ்ல தவறு நடக்குது, அவங்கள்ட்ட எது பேசணும்? கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. ஒரு கட்சியிலயோ ஒரு ஆட்சியிலயோ தவறு நடந்தா அதையும் நேருக்கு நேரா கேட்கணும். ஓகே, எப்படி அதை நாங்க கண்காணிச்சுட்டே இருக்க முடியுமா? நீங்க சொல்றது தானே நாங்க நம்புற மாதிரி இருக்கு.
நீங்க நம்புற மாதிரி தான் நாங்க சொல்லுவோம், நீங்க நம்பணும்.
நம்பணும் நம்பணும்,
அது
அதான் சொல்லுது இல்ல தாய்க்குளம் சொல்லுதுல, தாய்க்குளம் பாரு எப்படி டிராமா பண்ணுது பாரு, டிராமா டிராமா.
நம்புற மாதிரியே சொல்லுவாங்க, நம்புற மாதிரியே சொல்லுவாங்க, அப்படியே உருட்டுவாங்க. திருப்பதி லட்டை விட பெருசா உருட்டுவாங்க. நம்பணும், நம்பித்தான் மக்கள் வாக்களிச்சு இந்த நாடை நாசமாக்கிட்டு இருக்காங்க. நம்பித்தான் வாக்களிச்சாங்க.
நாளைக்கு பாப்போம்.
அதிமுகவை நம்பிதான் வாக்களிச்சாங்க.
சும்மா இருமா, எங்க மாப்பிள்ள வருவார் பாப்போம்.
அவங்க பாதி நாட்டை ஆட்டைய போட்டாங்க எல்லா எம்எல்ஏவும். கொஞ்சம் நஞ்சம் இருந்துச்சு, அதை ஏற்கனவே சுட்டிட்டாங்க. இந்த இதுல வந்து தார்பாய் சுட்டுறாங்க, சுட்டிட்டாங்க. மக்களை பாருங்க, கடலோரத்துல மக்கள் வாழ முடியாது, சேரியில மக்கள் வாழ முடியாது, குடிசை பகுதியை ஒழிச்சிடணும், ஆறுகளை மூடிடணும். இதெல்லாம் என்ன நீங்க அரசியல் பண்றீங்க? நாகரிகம் இல்லாத கேட்டா மாடல். இதுல 2.0 வேற வருதாங்க.
அதுல என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு எங்க கஷ்டம்?
சொல்லும் போது பாருங்க, திராவிட மாடல் இந்த வருஷம் முடிஞ்சிருது, அடுத்த வருடம் 2020 திராவிட 2.0.
ஓகே சார். சார், அடுத்த வருஷம் திரும்ப நீங்க ஆட்சிக்கு வருவீங்கிற நம்பிக்கை இருக்கா?
ஏமா நாங்க தான் 200 தொகுதிகளை வெற்றி பெறுவோம்.
அவங்கதான்.
முன்ன முடிஞ்சு சொல்ல போனா 234 நாங்க தானே ஜெயிக்க போறோம்.
இல்ல சார், மக்கள் கிட்ட உங்க மேல ஒரு இந்த மாதிரி ஒரு கணிப்பு இருக்கு, நீங்க கட்சியில இத்தனை நாள் நல்ல ஒரு மக்களுக்காக எதுவுமே பண்ணல, பெருசா அந்த மாதிரி குடிசையெல்லாம் அழிச்சிட்டீங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி உங்க மேல புகார் வச்சிருக்காங்க. அப்படின்றப்போ நீங்க ஜெயிப்பீங்கிறதுக்கான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா
ஏமா வருஷத்துக்கு 12,000 கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கும் கொடுக்குறோம், பையனுக்கும் கொடுக்குறோம்.
ஆமா, பஸ் விடுறோம் ஓசியில.
அதுக்கப்புறம் அந்த அக்கா சொல்லுது, அதுக்கப்புறம் காலை உணவு திட்டம் கொடுக்குறோம்.
அப்புறம் எலெக்ஷன் வந்தாக்கா அது தனியா கட்டி வச்சிருவாங்க.
பாத்துக்க பாத்துக்க, எல்லாம் எருவு தட்டும் சாணி தட்டி பழக்கம்.
அது தனியா ஒரு ஒரு ஓட்டுக்கு 5000 10,000 கொடுக்க தயாரா இருப்பாங்க. ஏன் தெரியுமா? 26லும் நாங்கள் தான். அதை வலிச்சு நக்கிட்டு தான் போறது Tamilnadu டை. அது வரைக்கும் விடுறது இல்ல, பூராமே சுருட்டி வலிச்சு நக்கிடணும். நக்கிட்டு மக்களை பூரா ரோட்ல விட்டுட்டு இவங்க மட்டும் வெளிநாட்டுல சொத்து வாங்கிக்கிட்டு சும்மா அப்படியே வாழுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஆட்சி 26ல வந்து என்ன பண்ண போறீங்கன்னா?
சார்? அப்ப வெளிநாட்டுல சொத்துக்கள் இருப்பது உண்மையா?
என்னப்பா?
வெளிநாட்டுல சொத்து வாங்கி செட்டில் ஆகிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட கட்சியில இருக்கிறவங்க வெளிநாட்டுல சொத்து வாங்கினாங்க, செட்டில் ஆகியிருக்காங்கிறதெல்லாம் உண்மைதானே
ஏமா தொழில் பண்றாங்க, அவங்கவுங்க தொழில்ல சம்பாதிக்கிறாங்க, வெளிநாட்டுல சொத்து வாங்குறாங்க, அங்க தொழில் பண்றாங்க. அது என்ன இருக்கு? அவங்கவுங்க தொழில், யாரும் ஊரே யாவரும் கேள்வி இருக்கிற மாதிரி உலகம் பூரா சுத்தி அவங்க தொழில் பண்றாங்க.
ஆமா ஆமா
இதுல என்ன இருக்கு? திரைக்கடலில் ஓடியும் திரவியம் தேடுன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, திரைக்கடல் ஓடுறாங்க.
ஆமா ஆமா. அவங்க அப்பா வந்து கப்பலோட்டி தமிழனுக்கு சகோதரர். கப்பல்ல வந்து மூட்டை மூட்டையா கொண்டு வந்தாரு. அதை கொண்டு போய் வெளிநாட்டுல போட்டு திரைக்கடல் ஓடியும் திரவியம் தர்றாங்க. தேடுங்க தேடுங்க, 26ல தேடுவீங்க, இருங்க
பாப்போம் பாப்போம்.
சார்?
பாப்போம்
இப்போ
நீங்க எல்லாம் 26ல காணாம போயிருவீங்க, துண்டா காணாம துணியா காணாம.
பாப்போம் பாப்போம்.